Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க. தமிழும் சரஸ்வதியில் வந்துட்டு இப்போ சொத்தை வந்துட்டு எழுதி வைக்கக்கூடாது, இது நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது அப்படின்னு கோதையம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் போல் வழக்கமாக நம்ம ராகினி மரமண்டைக்கு எதுவுமே ஏற போகிறது கிடையாது. அவங்க வழக்கமாக எப்படி பேசுவாங்களோ அதே போல் தான் பேசுகிறாங்க. இது அர்ஜுன் வீட்டு சொத்து, அர்ஜுனோட அப்பாவுக்கு சேர வேண்டியது, அது வந்து அர்ஜுன் பேரில் நான் மாற்றி எழுதி வைக்க தான் போகிறேன், அர்ஜுன் வந்து கண்ணு முழிக்கணும்னா கண்டிப்பாக இதை நான் செஞ்சு தான் தீருவேன் அப்படின்னோடனே உடனே இவர் திட்டுறாரு தமிழ், நீ படித்து தானே இருக்க, டாக்டர் தானே, ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் அவனை வந்து அவன் கோமாலேருந்து வெளியில் கொண்டாடணுமே தவிர இது மாதிரி சொத்து எழுதி வச்சா வெளியில் கொண்டாட முடியுமா, நீ படிச்சிருக்கீல, படித்த மாதிரி பேச மாட்டியான்னு சொல்லி திட்டுறாரு தமிழ். அதுக்காக வேண்டி தான் நான் இப்போ சொத்தை எழுதி கொடுக்குறேன், அவர் மனசுக்குள்ளே அது மட்டும்தான் அவருக்கு வந்துட்டு லட்சியமே, அவன் ஊரா விட்டு சொத்தை பிடுங்கிக்கிறது தான் லட்சியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோதோ சொல்லி பார்க்குறாங்க, கோதை அம்மாவும் சொல்லி பார்க்குறாங்க, கார்த்தி எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க. அவங்க வழக்கம் போல் எப்போதும் கேட்குற மாதிரி இல்லை. உடனே வந்துட்டு அப்படியே அண்ணன் அப்படின்ட்டு உடனே பரமனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நீங்கள் போயிட்டு லாயரை பார்த்து பேசிட்டு வாங்க, உடனடியாக சொத்தை மாற்றி எழுதி வைக்கணும் அர்ஜுன் பேரில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் வெளியில் அனுப்புங்க. எவ்வளோ துமுற பாருங்க, யார் வீட்டில் உட்காந்துக்கிட்டு யாரை வெளியில் அனுப்புறது. இவங்க உடனே வந்துட்டு பரமன் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்களாக வெளியில் போகிறீங்களா, நாங்கள் அடித்து வெளியில் அனுப்பணுமாங்கிறாரு. கை காலை அடித்து முறிச்சிடுவான், வாயை உடச்சிருவாங்கிறாரு நமச்சி பரமனை. அதோட இவங்கெல்லாம் போயிடுறாங்க. இப்போ வந்துட்டு நம்ம பரமன் போய் வக்கீலை போய் கே கேட்டாரா கேட்கலையோ, அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து கோமாவில் இருக்கும்போது சுய நினைவு இல்லாதப்ப சொத்தை வந்து மாற்றி எழுதி கொடுக்கக்கூடாதான், வாங்கிக்கிறவங்களுக்கு சுய நினைவு இருக்கணுமா, கண்டிப்பாக வக்கீல் வந்து கோ அர்ஜுன் கோமாலேருந்து தெளிஞ்சாதான் எழுத முடியும்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லிட்டாரு, நான் வந்து கேட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம் அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்துட்டு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு போய் சொல்கிறாரு தண்டசோறு மாமா, இந்த மாதிரி அர்ஜுன் பேரில் தானே மாற்றி எழுத முடியாது, அவன் கோமாலேருந்து எப்போ எந்திரிப்பானே தெரியாது, அந்த சொத்தை வந்துட்டு இப்போல்ல இப்போ தான் அவள் மாற்றி எழுதி கொடுக்குற எண்ணத்துக்கே வந்திருக்கா, உன் பேர்லையாவது உங்கள் அம்மா பேர்லையாவது மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. நான் இதை பற்றி பேசுகிறேன் ராகினிட்டேன்னு அவங்க அக்கா சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தண்டசோறு மாமா வந்து ஒரே குழப்பத்திலே இருக்கார். இவன் எந்திரிச்சிட்டான்னா எப்படியாவது நம்மளை வந்துட்டு நம்ம தான் இந்த மாதிரிலாம் அடித்தோன்னு சொல்லிடுவான், இவன் எந்திரிச்சிட்டாக்கா நமக்கு இந்த வீட்டில் மரியாதை இருக்காது, இவனை ஒரே தடியாக போட்டு தள்ளிடலான்னு பார்த்தாக்கா குறுக்க வந்து இவங்க இந்த மாதிரிலாம் அன்றைக்கே தலகாணியை வச்சு அமுக்க போகிறப்ப வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்படியாவது இவன் கதையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ரூமை வந்து தாப்பா போட்டுட்டு வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறார். கழுத்தை பிடிச்சி நெரிக்கும் போது துண்டை வச்சு நெரிக்கிறார். நெரிக்கும் போது அப்படியே க அர்ஜுனோட கை காலெலாம் அசைவு வருது. டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. டக்குன்னு கோமாலேருந்து வெளியில் வந்துட்டார். எப்படி பாருங்க, வெளியில் வந்துட்டார். வேணும்னா அவருக்கு ஒன்றுமே புரியல. உடனே என்னென்னா ராகினி ஒடியாந்து வந்து கதவை தட்டுறாங்க. யார் உள்ளே யார் உள்ளன்னொன்னா நான் தாம்மா அந்த வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவங்க க கதவை திறந்து விட்றாரு. அந்த துண்டெல்லாம் எடுத்து அவர் கழுத்தில் போட்டு, ஆ அந்த மாப்பிள்ளைக்கு நினைவு வந்துருச்சுமா நினைவு வந்துருச்சுமான்னு சொல்லிட்டு வெளியில் ஓடிட்டார். அதுக்கப்புறம் எல்லாரும் ஓடியாந்து வந்து பார்க்குறாங்க. அர்ஜுன் எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாரு. அப்புறம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு கட அந்த ப அவங்க மாமா அடித்த வரைக்கும் எல்லாமே அவருக்கு ஞாபகம் இருக்குது. ஆனாலுமே அவங்க மாமாவை போட்டு கொடுக்கல. அவர் எப்படியா அப்படியே தில்லாலங்கடி அவர் அவர் போட்டு கொடுப்பாரா? இவரை போட்டு கொடுத்தா அவர் எல்லா உண்மையும் கக்கிடுவாருன்னு தெரியும்ல. உடனே தமிழ் தமிழ் அடித்ததுனால தானே எனக்கு இப்படி ஆச்சு, தமிழ் அடித்ததுனால தானே இப்படி ஆச்சு அப்படின்னு ரெண்டு மூணு வாட்டி சொல்கிறாரு. ஆனால் அப்போ கூட பாருங்கள், ஒரு மனுஷன் கோமாலேருந்து அப்போ தான் வெளியில் எழுந்திரிச்சிருக்கிறாரு. அப்போ கூட நாம் இந்த சாக்கை வச்சு ராகினி மனசுக்குள்ளே வந்து இடம் பிடிக்கணும், ராகினியோட சொத்தை எழுதி வாங்கணும்னு மட்டும்தான் வந்து தெரியுதே தவிர, அப்போ கூட வந்து நம்மளை வந்து நம்ம அக்கா புருஷனே கொலை பண்ண வந்திருக்கானே, நம்ம அக்கா புருஷனே தலையில் அடித்தானே அப்படின்னு ஒரு கோவமே வரலங்க. எப்படியாப்பட்ட மனுஷன் பாருங்கங்க. எந்த நிலையிலையும் வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்து சொத்தை கைப்பற்றணும்னு நிற்கிற மனுஷன் பார்த்தீங்களா? அர்ஜுன் மட்டும்தான் அது. இப்போ என்னன்னாக்கா, உங்க நீங்கள் ஒரு நீங்கள் கோமாவில் இருந்தீங்க, இப்போ தான் நீங்கள் எந்திரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படியே உருகுறாங்க நம்ம அர்ஜுன்கிட்ட. நான் ரொம்ப பயந்துட்டேன், ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு நீங்கள் கண்டிப்பாக கண்ணு முழிச்சிருவீங்கன்னு அப்படின்னு எல்லோரும் அவங்க அக்கா அம்மா எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அவர் உடனே வந்துட்டு இவர் வெளியிலேயே நிற்கிறாரு. தண்டசோறு மாமா ரூமுக்கு வெளியில் போனவர் தான், உள்ளே வரல. ஏன்னா தப்பு பண்ணியிருக்காருல்ல, மூஞ்ச எதுக்க பார்க்க முடியல அவரால். உடனே வந்துட்டு மாமா எங்கே அப்படின்னு இவர் கேட்குறாரு. உடனே வந்துட்டு போய் கூப்பிட்றாங்க. இல்லை மாப்பிள்ளை திடீர்னு கண்ணு முழிச்சதுல எனக்கு கை காலெல்லாம் ஒன்றும் நவுற மாட்டுது அப்படிங்கிறாரு. அப்புறமே உள்ளே போய் பார்த்துட்டு, உனக்கு க தமிழ் சார் அந்த இது மாப்பிள்ளை தான் கொண்டாந்து உன்னை ஆஸ்பத்திரியில் சேர்த்தாராம், நீ இப்போ காரில் போய்கிட்டே இருக்கும்போது மயக்கமாயிட்டியாமே எல்லாத்தையுமே சொன்னார் அவர் அப்படின்னோடனே, ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம் ஆமாம், தமிழ் சார் அடித்ததில் தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாரு. ஒரு ந பார்வை, அதாவது திருடனுக்கு தேள் கடிச்சா வெளியில் சொல்ல முடியாதுல்ல. ஒரு வீட்டுக்குள்ளே திருட போகிறான் திருடன், எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்கப்ப இவன் இருட்டில் போய் நின்று திருடுறான். அந்த நேரம் திருடனுக்கு காலில் ஒரு காலில் தே தேள் கடிச்சிருதுன்னு வைங்க, அவனால் கத்த முடியுமா? கத்த முடியாது. அந்த வலியை தாங்கிக்கிட்டு அவன் வர வேண்டியது தான். அதே போல் தான் இப்போ அர்ஜுன் வந்து உண்மையை சொன்னால் தண்டசோறு மாமா உளறிடுவார் எல்லாத்தையும். அதனால் வந்துட்டு அமைதியாக இருக்கார். இப்போ என்ன பிளான் போட போகிறாருன்னு தெரில. இந்த பக்கம் என்னென்னா அர்ஜுனுக்கு கோமாலேருந்து எந்திரிச்சிட்டாருன்னு வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. அபி சொல்லிட்டாங்க, வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. எப்படியோ அவன் வந்து கண்ணு முழிச்சது நல்ல விஷயந்தான். ஏன்னா இல்லைன்னா ராகினி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பா, அழுதுகிட்டே இருப்பா, ஒழுங்காக சாப்பிட மாட்டா அப்படின்னு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு தமிழ் சொல்கிறாரு, அவன் கண்ணு முழிச்சது ஆபத்து தான். இப்போ வந்துட்டு அடுத்து இந்த சொத்தை எப்படி கைப்பற்றுறதுன்னு அவன் வந்து அடுத்த முடிவு அதுதான் எடுப்பான். அதுக்குள்ளே வந்து அவன் கெட்டவன், ஒரு கெட்டவன் கூட தான் இவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கிறது ராகினிக்கு புரிய வைக்கணும். மேகனாவோட கொலை கேஸில் இவனுக்கு தான் முழுக்க முழுக்க சம்மந்தம் இருக்குது, இவன் தான் அவ்வளோ கிரிமினல் வேலையும் பார்த்தது எல்லாமே வந்து ராகினிக்கு தெரிய வந்தால் தான் அவள் சொத்தை எழுதி கொடுக்க மாட்டான், அவனை வந்துட்டு அவன் கெட்டவன்னு புரிஞ்சுக்குவா. அதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம செய்யணும். அதுக்கு தான் நான் இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இவனை வந்து இவனை பற்றியான உண்மை தெரிஞ்சாதான் ராகினி வந்து அவள் வந்து நம்புவா. அது தெரியப்படுத்துறதுக்கான கடைசி நிமிஷம் வந்துருச்சு, இதுக்கப்புறமும் அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு தமிழ் சொல்லிகிட்டு இருக்காரு. அதை எப்படி கண்டுபிடிக்க எப்படி சொல்ல போகிறாருன்னு தெரில. இந்த பக்கம் என்னன்னாக்கா தண்டசோறு மாமாவும் அர்ஜுனும் நேருக்கு நேர் மூஞ்ச பார்த்துக்க முடியாமல் இருக்காங்க. இப்போ வந்து அர்ஜுன்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ வந்து உனக்கு சொத்தை மாற்றி ராகினி எழுதி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமே தான் உனக்கு நினப்பே வந்துச்சு. இல்லாட்டி போனாக்கா நீ அப்படியே தான் படுத்திருந்த. அப்பாவோட ஆசை அதுதானே, நம்ம சொத்தெல்லாம் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீ ஆசைப்பட்ட. ஆத்மா அப்பாவோட ஆத்மா இன்னும் சாந்தி அடையாமல் இருக்குது. இந்த சொத்து ஃபுல்லாக உன் பேரில் மாறினாக்கா அப்பாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிடும், அதோட நீ அமைதியாக இருப்ப. அதுதானே உன்னோட ஆசை. அந்த ஆசையை வந்துட்டு கண்டிப்பாக ராகினி நிறைவேற்றுறேன்னு சொன்ன உடனே தானே உனக்கு வந்துட்டு இப்போ நினப்பே வந்திருக்கு அப்படின்னு அர்ஜுன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இவர் தண்டசோறு மாமா உட்காந்துட்டு சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் அதனால தான் மாப்பிள்ளைக்கு இப்போ நினப்பு வந்துச்சு, நான் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறாரு. உடனே அர்ஜுன் திரும்பி பார்க்குறாரு. அர்ஜுனுக்கு பின்னாடி சோபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு அவர். நேருக்கு நேர் முன்ன முன்னாடிலாம் பக்கத்துலலாம் உட்காந்துருப்பார் மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு. இப்போ வந்துட்டு பண்ணின தப்பு அவரால் வந்துட்டு எதுக்க நின்று பேச முடியல. இவருக்கு இவர் பண்ண தப்பை சொல்லிவிடுவாரோன்ட்டு இவரும் அவருக்கு நேரம் நின்று ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க. எப்படியோ அர்ஜுன் கோமாலேருந்து எந்திரிச்சிட்டாரு. ராகினி இதுக்கப்புறம்னாவது கொஞ்சம் அமைதியாக இருக்காங்களான்னு பார்க்கலாம். இதோட இருக்குங்க தமிழும் சரஸ்வதியும் இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. அர்ஜுன் இதுக்கப்புறம் தான் வந்துட்டு அர்ஜுன் வந்து எப்படி சொத்தை மாற்றுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பிப்பார். இப்போ தான் கோமாவில் தெளிஞ்சு வந்து ஏதோ கஞ்சோ தயிர் சாதமோ ஏதோ ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க ராகினி அர்ஜுனுக்கு. சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு. நடந்தது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ கோமாவில் இருந்தப்போ இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, ராகினி வந்து சொத்தை உன் பேரில் எழுதி வைக்கிறேன்னு சொன்னால் சொன்ன உடனே உன் விரலெல்லாம் ஆடுனுச்சு, அந்த அதை சொல்ல சொல்ல தான் இப்போ நீ கண்ணு முழிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அர்ஜுன்கிட்ட. இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ பயந்து போய் உட்காந்துருக்காரு. பேய் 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 ஆடினா எப்படி இருக்கும், அதை மாரி தண்டசோறு மாமா உட்காந்துருக்காரு. ஐயோ இவன் ஒரே தடியாக போய் சேர்ந்துருவான்னு பார்த்தாக்கா கண்ணு முழிச்சிட்டானேன்னு. ஆனால் அவரால் நடந்த ஒரே நல்ல விஷயம் என்னன்னாக்கா அர்ஜுனை கழுத்தை பிடிச்சி நெரிக்க போனவர் நெரிச்ச நெரிக்க போனதுனால தான் இப்போ கண்ணு முழிச்சார் அவர். அதிர்ச்சியில் கண்ணு முழிச்ச மாதிரி கண்ணு முழிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் தெரியும் யார் யாரை பழி வாங்க போகிறாங்க, யார் யாரை போட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. தமிழ் ஏதோ சொல்லியிருக்காரு. இப்போ தான் இவ்வளோ நாள் கண்டுபிடிச்சதெல்லாம் போயிடுச்சு, இப்போ தான் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வெயிட் பண்ண மாட்டேன், இந்த வந்து அவன் கெட்டவன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எப்படி ப்ரூவ் பண்ண போகிறாருன்னு தெரில, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.